அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் இந்த தளத்துக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க பல பேருக்கு நம்ம யாரு, நம் இன எதிரி யாரு, நம் இன துரோகி யாரு, நம்மளோட வரலாறு என்ன, நம்ம பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதே போலதாங்க இப்ப சமீபத்துல அண்ணன் வந்து எங்க போனாலும் சரிங்க, அந்த இடத்துல அந்த மறைஞ்சு கிடக்கிற ஏதாவது ஒரு உண்மைகளை வெளியில கொண்டாந்துடுறாரு. அது இறைவன் அருளா இல்லை இயற்கை அருளா இல்லை மாவீரர்கள் மூச்சு காட்டுறான்னு தெரியல, வெளியில வந்துகிட்டே இருக்குது. இப்ப இவர் போய் பேசுற இடங்கள் முழுவதுமே உள்ளத்துல வந்து நல்லதை வச்சு பேசுற வசம் மிக சத்தமா வந்து பேசுறா, அதுல சத்தியம் பேசுறாருன்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் வந்து நம்மளை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நம்மளை வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க, நமக்கு வந்து வாக்களிச்சு நம்மளை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அதே போலதாங்க இப்போ வந்து சமீபத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்களை வந்து தமிழகத்தின் முதல்வர் அவர்களை போய் நேராக போய் அண்ணன் போய் சந்திக்கணும். எதுக்காக சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சகோதரர் ஐயா கலைஞர் கருணாநிதியோட மூத்த மகன் மு.க. முத்து அவர்கள் வந்து இறந்துடுறாங்க. இறந்த அன்னைக்கு அண்ணன் போகணும்னு சமயத்துல அன்னைக்கு வந்து இருந்த அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு இது, அதே போல அண்ணனுக்கு இருந்த அந்த ஒரு சூழல் வந்து போய் நேராக சந்திக்க முடியல. அந்த துக்கத்தை வந்து பகிர்ந்துக்கணும், நான் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனித மாண்பை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் வந்து அன்னைக்கு போய் பார்க்க முடியாததுனால அன்னைக்கு மறுநாள் அவங்கள்ட்ட ஒரு நேரத்தை கேட்டு அன்னைக்கு அந்த நேரத்துல போய் யார் நம்ம சாட்டை துரைமுருகன் நம்ம ஆட்கள் எல்லாருமே போய் ஒரு 4 பேர் அண்ணனோட சேர்ந்து போயிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்துருக்குறாங்க. அவர்களும் இங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு உண்டான, அதாவது அரசியல்வாதிகளுக்கு மிச்சதுல எப்படியோ தெரியாது, இந்த வரும்போது வரவேற்கிறதெல்லாம் மிக சிறப்பாக இருப்பாங்க. அதே போல வந்து நல்லா வரவேற்று அண்ணன் சீமான் அவர்கள்ட்டையும் நல்லா வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பேசும்போது என்னன்னா அந்த அரசியலை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையுமே வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. அரசியல் பேசியிருந்தாங்கன்னா அன்னைக்கு மறுநாள் வந்து ஐயா வந்து நல்லா இருக்கட்டும், இந்த தலை சுற்றி போய் மயக்கம் அடிச்சு அங்க ஒரு தலை சுத்திடுச்சு அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதி பெற்றிருக்காங்கல்ல, அது வந்து அன்னைக்கே கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் பாட்டுக்கு 2 திருக்குறள் எடுத்து சொல்ல அவர் வந்து அதுக்கு ஒரு இதை செய்ய, நான் வந்து இதை குறைத்து பேசணும்னு பேசல, இருந்தாலும் அந்த சூழல் வந்து அவருக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கலாம். அங்க முத நாள் தான் அவ்வளோ ஒரு அலைச்சல், அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்திருப்பாரு. மறுநாள் வந்து இது போல போய் வந்து பேசிட்டு இருந்தா அது வந்து தவிர்த்திருக்கலாங்கிறது தான் வந்து ஒரு அந்த இடத்துல நடந்த ஒரு சூழலும் சரியாக தான் இருந்திருக்கு. அது போல முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. ரொம்ப பரபரப்பா இருக்கு. அண்ணன் வந்து வேண்டிக்கிட்டாங்க, அது போல வந்து பல பேர் வந்து வேண்டிக்கிட்டாங்க. நான் மேற்கொண்டு வந்து வேண்டிக்கிட்டேன், ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்கள் உடல் பூரண நலம் பெற்று திருப்பி பழைய மாதிரி வந்து நல்ல அரசியல் தரத்துக்காக அவர் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளாம் வந்து ரொம்ப அவர் மேல வந்து ஒரு அக்கறையோட, ஏன்னா இந்த மண்ணுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து அவர் வந்து சில காலங்கள் சில நேரங்கள்ல நாச்சும் உழைச்சிருக்கிறாருல்ல, அதுக்காக வந்து நம்ம சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனித மாண்போட ஒரு தமிழருக்கே இருக்கிற அந்த ஒரு அறத்தோட வந்து நம்மன்னு இல்லை, நீங்க எல்லாருமே கூட நம்ம பிள்ளைகள் எல்லாருமே அந்த ஒரு மனித தன்மையோட அவருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணோம். ஐயாவும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தான் செய்தி வந்து வந்துட்டு இருக்குது. அதனாலதான் வந்து தினந்தோறும் இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா திடீரென்று அந்த மருத்துவமனைக்கு சென்ற வாகனங்கள் பரபரப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஊடகத்துக்கு வந்து தீனி போடுற செய்திகள்லாம் வந்துச்சு. ஏன்னா அவரு போய் மருத்துவமனையில இருந்தாலும் கூட மக்கள் மேல வந்து ரொம்ப அக்கறை வச்சு அவங்கெல்லாம் வந்து பார்த்துடுறாரு. அந்த கோப்புகள்லாம் இருக்கும்ல, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் பாக்குறாரு, அந்த அலுவலர்களுக்கெல்லாம் வந்து இதை செய் இதை செய் அப்படின்லாம் அவர் சொல்றாரு அப்படிங்கிறத வந்து செய்தியா வந்துகிட்டு இருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியம் அவர்களும் ஐயாவை வந்து பார்க்கறது போறேன், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பார்க்க போறேன், எப்போ வந்து டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு இரவு தான் நம்ம வருதுங்கிறதுக்கு முன்னாடியே கூட அவர் வந்து வீட்டுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது போல ஒரு சூழல்ல நம்ம வந்து பார்க்குறோம். இங்க வந்து என்னன்னா சென்னையில ஒரே நாள்ல 12,500 மனுக்கள் கொடுக்கப்பட்டது, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பல லட்சங்கள் மனுக்கள் வந்து சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எல்லா பக்கமே வந்து நான் வந்து மக்களை காப்பேன், தமிழகத்தை மீட்பேன், தமிழகத்தை வந்து அடகு வச்சது யாருங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அவர் வந்து ஒரு பயணம் வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு வந்து மக்கள் ஒரு பேரு விஷயம் வரலன்னா கூட வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் வந்தா உண்மை வந்துடும் நம்ம சொன்னோம்ல, அதானே. ஏன்னா இந்த நாட்டுல மக்கள் வந்து அதிகமா செலவு பண்றது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் நீங்களும் நம்ம எல்லாருமே கல்வியும் மருத்துவத்துக்கு தாங்க. இந்த கல்வியும் மருத்துவமும் ஒரு தனியா வந்து எவனும் போய் வந்து செஞ்சிட முடியாதுங்கிறதுக்காக தான் அரசு வந்து அதை வச்சு நடத்துது. அதே போலதான் வந்து நீதிமன்றமும். இப்போ நீதிமன்றத்தை வந்து நீதிமன்றம் தான் வச்சு நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்லி அரசு தான் வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள் நடத்துற வச்சு தான் அதில் வந்து நியாயம் வந்து வந்துகிட்டு இருக்குது, நீதி வந்துகிட்டு இருக்குது. அதே போல இல்லைங்க, நீங்க நீதிமன்றத்தை வந்து தனியாரை வச்சு நடத்துங்க, எங்களுக்கெல்லாம் வந்து எது முடியலங்கன்னா அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்தை போயிடும், அப்படிதானே ஆகும். அப்படி அதே போல தானேங்க இன்னைக்கு வந்து மருத்துவமனை இருக்குது, இங்க கல்வி நிலையங்கள் இருக்குது. இது வந்து இன்னைக்கு அதிகமா வந்து வெளியில தனியார்கிட்ட கொடுத்ததுனால அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் இருக்கவனுக்கு வந்து ஒரு நல்ல கல்வியும், அது ஒரு தரமான இடத்துல ஒரு கல்வி, தரமான புத்தகங்கள், தரமான அந்த கட்டமைப்புகள் முழுவதும் தரமானது. இப்போ என்னதான் நம்ம வந்து அரசு பள்ளி அப்படின்னு சொல்லி போய் நம்ம பிள்ளைகளை சேர்த்தாலும் கூட, நான் ஆதாரத்தோட சொல்றேன், சில அந்த இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோட்ல நல்ல ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா ஆசிரியர்கள் பற்றாக்குறையும் இருக்கு. ஏன்னா இந்த போராட்டத்தில் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துருக்கோம், நம்மளோட மாநாடு டிவிலேயே நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கிறோம், வெளியில எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இது போல வந்து சில சில குறைகள்னால அவங்களால வந்து முழுமையா அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு முடியாத ஒரு சூழல் கூட அந்த இடத்துல இருக்கு. அதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்னா நமக்கு வந்து கட்டமைப்பு இருக்குது, அதிகமான வந்து சம்பளம் நம்ம கொடுக்குறோம், மக்கள் வரி பணம் முழுமையா வந்து ஒரு அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேரணுமோ அந்த அளவுக்கு போய் சேருது. ஆனா கல்வித்தரம் வந்து குறைந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் தான் இங்கே வந்து தனியார் கல்லூரிகள், தனியார் பள்ளிக்கூடங்கள் வந்து அதிகமாக வந்து வளர்ந்துக்கிட்டு வர்றதும். இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு திண்ணையிலேயே ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருந்தாலும் அது கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து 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 வருதுன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இங்கே வந்து பெரிய பள்ளிக்கூடங்கள் வாக்ககங்களாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த மூடுற ஒரு சூழ்நிலையும், ஒரு சின்னதாக இருக்கிற ஒரு நிலைமையும், சில பள்ளிக்கூடங்கள் மூடினதும், சில பள்ளிக்கூடங்கள் ஒரே ஒரு ஆசிரியர் வச்சு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குதுன்னா அது காரணம் என்னவா இருக்கும்? எல்லாமே நல்லாவே இருக்கு அப்படின்னா எதுக்கு வந்து இங்க மக்கள் வந்து கடன் வாங்கி கொண்டு போய் வெளியில போறாங்க? வாய்ப்பு இல்லை. இல்லப்பா நீ வந்து இது வந்து அவதூறா பேசுற, நீ வந்து தவறா பேசுற அப்படின்னு நீங்க வந்து என்கிட்ட பேசுனீங்கன்னா, நான் வந்து பல பள்ளிக்கூடங்களை பத்தி நான் எடுத்திருக்கிறேன், பல மருத்துவமனைகளை பத்தி நான் வந்து அரசு மருத்துவமனை இங்க தஞ்சாவூரே எடுத்துக்கோங்களேன், தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தனியா இருக்கா அப்படின்னு சொல்லி கூட நான் செய்தி பண்ணியிருக்கிறேன். மருத்துவமனையில எந்த வித இதுவும் வந்து குறைத்து நான் சொல்லலை, ஆனா அங்க வந்து அதை வந்து சரியா பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஒரு ஆர்டிக்கலாக போட்டிருக்கிறேன். அங்க என்னென்ன குறைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றணும்னா யார் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மக்களின் மீது முழுமையான அக்கறை உள்ளவர்கள் இருக்கணும். திடீர் ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லி போறாங்க அங்க மாண்புமிகு அமைச்சர்கள்லாம். ஆனா அதை மீறியும் கூட அந்த இடத்துல வந்து குறைகள் இருக்குன்னா அப்ப என்னன்னா அங்க வந்து எங்க போய் நீங்க வந்து பார்க்கணுமோ அங்க போய் பாக்குறது இல்லை. இப்ப சின்ன கவுண்டர் படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, பால் கறக்கணும்னா மாட்டு கொம்புல கறக்கக்கூடாது, காம்புல கறக்கணும்பாங்க. அது போல நீங்க வந்து எங்க போய் பார்க்கணுமோ அங்க போய் பார்க்கணும். அங்க போய் பார்க்காதனால என்ன ஆயிடுதுன்னா பல குறைகள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ண முடியுமானா முடியாது. ஏன் முடியாதுன்னா உங்களால முடியாது. ஆனா யாரால முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளால முடியும், அண்ணன் சீமானால முடியும், என்னால முடியும், நம்ம தம்பிகளால முடியும். ஏன்னா அதனால எங்கள்கிட்ட சொல்றாங்க, இங்க வந்து இந்த இடத்துல குறை இருக்குங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட தான் சொல்றாங்க. இன்னைக்கு காலையில தஞ்சாவூர்ல 7ஆம் நம்பர் வார்டுல இருந்து ஒரு போனுங்க. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைனால நான் என்னால் அதிகமாக ஒன்னே ஒன்னே போக முடியல. அங்க போன்ல வந்து சொல்றாங்க, எங்க தெருவில் வந்து சாக்கடை ஓடிட்டே இருக்குங்க, வெளியிலே இருக்குங்க, அந்த டாய்லெட்லாம் சுத்தமாக சரியில்லைங்க, இங்க சுகாதாரமே இல்லாமல் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று இதுக்கு வந்து நீங்கள் எதுவும் பேசுனீங்களா, யார்ட்டையும் சொன்னீங்களான்னா நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோங்க, ஆனால் வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறாங்க. நான் நம்ம போவேன். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. அவன் வந்து உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்கன்னு. ஆனால் அதே நாளில் தான் அவர்களுக்கான குறைய வந்து அவர்கள் யாரும் தீர்த்து வைக்கல. சரி, அந்த இடத்துல திமுக காரவங்க இருந்தாங்க, தீர்த்து வைக்கல. அப்ப அங்க அண்ணா திமுக ஒண்ணு இருந்திருக்கும், எதிர்கட்சியா இருந்திருப்பாங்க. நேத்து கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சாவூர் வந்துட்டு போனாங்கல்ல, அந்த கட்சி செஞ்சிருக்கலாம்ல, அந்த கட்சியில உள்ளவர்கள் செஞ்சிருக்கலாம்ல, செய்யல. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க திமுகவுல அண்ணா திமுக அடகு போய் கிடக்குங்க. முதல்ல இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டை வந்து மீட்கிறோம், தமிழ்நாட்டை மீட்கிறோங்கிறதோட திமுகவுல இருக்க அண்ணா திமுக காரர்களை மீட்டாலே போதும், ஓரளவுக்கு வந்து அவங்க கட்சி நாச்சும் பொழைச்சிக்கும். இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருந்துட்டு இருக்குது. அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் சீமான் வந்து எங்க போறாரோ அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தியம் அவர் கூட இருக்குது அப்படிங்கிறத வந்து பல தடவை வந்து நிறைவேற்றி இருக்குது. அதை வந்து நிரூபிச்சிருக்குது. சாட்சியா கூட இதை வந்து எடுத்துக்கலாமே. ஐயா எடப்பாடி பழனிசாமிகள் இந்த பக்கம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஐயா மு.க.ஸ்டாலின் அங்க வந்து அங்க மருத்துவமனையில இருந்துகிட்டே வந்து மக்களுக்காக பணியாற்றுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் போய் அவரை சந்திச்சார்ல, சந்திச்சுட்டு வந்து வெளியில பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. அப்ப பேசும்போது சொன்னாங்க, இங்க வந்து தனியார் தான் வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை வச்சு, அப்ப வந்து தனியாரால கொடுக்க முடிகிறத அரசு வந்து ஏன் கொடுக்கல, இதை வந்து தரம் உயர்த்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து அண்ணன் வந்து பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து எடுத்துக்காட்டா அதை இல்ல சீமான் சொன்ன அத்தனையும் உண்மைதாங்க, சத்தியம்தாங்க, அரசு மருத்துவமனை தரம் சரியில்லைதாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நேரா போய் ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில இருக்காருங்க. இங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க, இருக்கலே தலை சிறந்த மருத்துவம் நாங்க தாரோம், திராவிட மாடலை பாருங்க, அப்படி பல பல பலன்னு இருக்கு பாருங்க, 2.0 வருதுங்க. எப்போதுமே வந்து இப்ப எந்திரன் படமா இருக்கலாம், எந்த படமா இருக்கலாம், அதுல மேற்கொண்டு 2.0 வந்து அந்த அளவு சக்சஸ் கிடையாது சார். இன்னைக்கு 2.0 ஏற்கனவே அந்த ஃபர்ஸ்ட் இதுலயே பசங்க எல்லாருமே தெரிச்சு கிடக்குறாங்க. அங்க சாக்கடை ஓடுதுங்கிறாங்க, எது கிடக்குங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. எந்த இடத்துலயும் இங்க பாருங்க, அந்த இதுல திருப்புவனத்துல அந்த பையனை பவுனு காணா போச்சா என்னன்னு தெரியல, தங்கம் காணா போச்சா என்னன்னு தெரியல, அது என்ன நடந்துச்சுங்கிறே தெரியல. ஆனா அந்த பையனோட உயிர் போச்சு, அடிச்சே கொண்டு விட்டாங்க. அந்த வழக்குக்கு அதுக்கப்புறம் திருப்பி போய் இல்ல இல்ல நாங்க வந்து தெரியாம செஞ்சு விட்டோம், அதெல்லாம் நடந்துருச்சு, நடந்து நடந்து போச்சு, அம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் பணம் கொடுக்கறது, வேலை கொடுக்குறேங்கிறது அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே இங்க திருவள்ளூர் மாவட்டத்துல அந்த சின்ன குழந்தைங்க, அதெல்லாம் வந்து சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணி அந்த குழந்தைக்கு அதுக்குன்னா என்னன்னே தெரியாம அது போய் அம்மாட்ட சொல்லுது. அந்த குழந்தை வந்து மருத்துவமனையில இருக்குது. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து வழக்கெடுத்து கொண்டு போறாங்க. இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சு தருபவர்களுக்கு நாங்க வந்து தக்க சன்மானம் தருவோம். இங்க இருந்து அங்க போயிட்டாங்களான்னு தெரியல. இங்க வந்து வாகன சோதனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பாக்குறேன் வாகன சோதனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப என்னன்னா இங்க வந்து ஒரு சரியான ஒரு நிர்வாகம் வேணும், அது வந்து இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சரியான அந்த மக்களை நேசிக்கிற, இந்த மண்ணை நேசிக்கிற ஒரு சரியான நிர்வாகம் வேணும்னா அதுக்கு வந்து திமுகவும் சரி வராது, அண்ணா திமுகவும் சரி வராது. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், இங்க திமுகவுல வந்து ஆணா இருக்காது, அண்ணா திமுக ஆணா இருக்கும். அதனாலதான் அண்ணா திமுக. டாஸ்மாக்ல இவங்களுக்கு என்ன நிலைப்பாடோ அதே தான் அவங்களுக்கு அதே தான் நிலைப்பாடு. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது சொல்றாங்க, மணல் கடத்தல்லாம் வந்து இங்க இவர் பண்றாருன்னு சொல்லிட்டு. அவர் பக்கத்துலேயே எனக்கு தெரியும், அங்க நின்றுட்டு இருக்கிறதுலே வந்து மணல் கடத்தல் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அப்ப இவங்கள்ட்ட இருந்து ஒரு மாறுதல் வந்து பெருசாலாம் நம்ம வந்து எதிர்பார்த்துட முடியாது. அப்ப நம்ம மக்கள் என்ன செய்யணும், இங்க மருத்துவத்துக்கும் கல்விக்கும் தான் நம்ம வந்து அதிகமா செலவு பண்றோங்கிறது சர்வசாதாரணமா தெரியுது. ஒரு காவல் எந்த அளவு இருக்கணும் மக்களுக்கு, மக்களை எந்த அளவு நேசிக்கணும், ஒரு காவல்துறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, காவல்துறை வந்து சரியில்லை அப்படின்னா மிக சிறந்த காவல்துறை நம்மகிட்ட இருக்கு, காவலர்கள் இருக்கிறாங்க, என்ன செய்யறது? ஆனா அவர்களுக்கு வந்து எப்படி அவங்க வந்து நடக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு நேர்மையா அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கானது எப்படி இருக்கணுங்கிற கூட இன்னைக்கு வந்து முடியாத நிலைமையினால்தான் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. திடீர்னு ஒரு ப்ரெஷர் பண்ணுவான், என்ன நீ கண்டுபிடிச்சிட்டியா, இல்லாட்டி உன்னை தண்ணியில காட்டுக்குள்ள மாத்துவேன் அப்படின்னு யாராவது ஒருத்தன் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன செய்வாங்க? ஆனா அதை மீறியும் கூட மனித உரிமைன்னு ஒண்ணு இருக்குது. அதை மீறி வந்து எதுவும் செஞ்சுட்டாங்கன்னா, இப்ப நம்ம ஆட்சியில வந்து அதிகாரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நாம் தமிழ் கட்சியில உடனே வந்து இவங்க வந்து அப்படி ஆடிடுவாங்கன்னு இல்லை. இங்க ஒவ்வொருத்தருமே அண்ணன் சீமானா இருப்பான். அதனால எல்லா இடமும் வந்து மிக தெளிவா இருக்கும், மிக சிறப்பா இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த கட்சி மாதிரி நீ எந்த கட்சியுமே இருக்காது அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை தந்து ஒரு சத்தியத்தோட ஒரு ஆட்சி வேணும்னா அது அண்ணன் தலைமையிலான சீமானின் தலைமையிலான நாம் தமிழ் கட்சியால மட்டும்தான் அந்த ஆட்சி தர முடியும். இதை புரிஞ்சுக்கிட்டு என் அன்பு மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. முதலமைச்சருக்கே நம்பிக்கை இல்லை, அரசு மருத்துவமனை இல்லை. அதே போலதான் அவங்க கட்சிக்காரர்கள் பல பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இங்க அரசு மருத்துவமனை மீதும் வந்து அங்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள் மீதும் அரசு நடத்துறது மேல நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு அரசு நடத்துறதுல நம்பிக்கை எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடாது, அதுலதான் இருக்கு போல இருக்கு, அது பச்சை போட்டுல. பாக்கி எதுலையும் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா நீ இதெல்லாம் பேசுறீங்க, உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு கேட்டா, எங்க அப்பாவுக்கு மேற்கொண்டு அரசு மருத்துவமனையில தான் வந்து நான் சிகிச்சை எடுத்திருக்கிறேன். அதே போல வந்து எனக்கு இப்போ எனக்கு அல்சர்ல இருக்கு, நான் நேரத்தை சாப்பிட்றேன்னு நான் வந்து இன்னைக்கு மேற்கொண்டா அரசு மருத்துவமனை சுகாதார நிலையத்துக்கு தான் போயிட்டு வரேன். அப்போ யாருக்கு வந்து அதெல்லாம் வந்து சரியா நடத்தணும்னு தோணும்னா மக்களோட மக்களா கலந்து இருக்கிறான்ல அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் அவங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு தெரியும் நாட்டு மாடுனா என்ன, இங்க வந்து இந்த இயற்கைன்னா என்ன, மண்ணுனா என்ன, மரம்னா என்ன, இயற்கை சூழல்னா என்ன, இந்த இயற்கையோட சேர்ந்து வாழ்றதுன்னா என்ன அப்படிங்கிற யாருக்கு தெரியும்னா இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கிற எங்களுக்கு தான் நல்லா தெரியும். எங்களுக்கு தான் தெரியுங்கிறது உங்களுக்கும் தெரியும். பார்த்துட்டு இருக்க மக்கள் அனைவரும் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைங்க இப்போ vijay வந்துட்டாருங்க, அதனால வந்து எங்க பிள்ளைகள்லாம் வந்து vijayக்கு தாங்க போட சொன்னிச்சு அப்படிலாம் தப்பி தவிர செஞ்சிடாதீங்க மக்கா. அது வந்து மிகப்பெரிய கொடுமையா போயிடும். அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலை வச்சிருவாங்க. என்னங்க இங்க மருத்துவமனை சரியா இல்லைங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலையில நேரா ஒரு தேங்காவை சுத்தி வச்சுக்கிட்டு இந்த ஐயா நல்லா இருக்கணும், இந்த ஐயா நல்லா இருக்கணும், இந்த ஐயா நல்லா இருக்கணும்னு சுத்திக்கிட்டே இருப்பான். இன்னும் ஒரு 10 பேர் வந்து கத்திக்கிட்டு இருப்பான், டிவிக்கே டிவிக்கேம்மா. சுத்தமா வந்து மண்ணு வந்து இதோட ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு, வர்ணிக்க முடியாத அளவுக்கு, வார்த்தைக்கு அடங்காத அளவுக்கு வந்து ஒரு ஒரு துயரமான ஒரு நிலைமைக்கு போயிடும். அதெல்லாம் விட்டுட்டு உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட இருந்து வந்தவங்க நாங்க இருக்கிறோம், அண்ணன் சீமான் இருக்கிறாரு. உறுதியா வந்து இந்த மண்ணை வந்து சொர்க்கத்தின் வாசல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த மண்ணில் வாழும்போது நாங்கள் காட்டுறோம். என் தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தில் செதறாம இருங்க. அண்ணனின் ஆட்சியை அடுத்தது நம்ம அமைக்கிறோம். 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி அண்ணன் சீமானின் ஆட்சியா நடக்கும். இது வந்து நம்ம வந்து அமைக்கிறோம். நன்றி, வணக்கம்.